அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் ஓமலூரிலிருந்து தருமபுரி செல்லும் வழியில் காமலாபுரம் விமான நிலையம் அருகாமையில் சிக்கனம்பட்டியில் VIP highway city வீட்டுமனை பிரிவில் தெற்கு திசை பார்த்து 1600 சதுரடி வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. அற்புதமான ட்ரைனேஜ் வசதி, டிடிசிபி அப்ரூவ்டு, சகல வசதிகளோடு இருக்குது பாருங்கள். 33 அடி தார் ரோடு பாயிண்ட்டு, அருமையான இடம், தெற்கு திசை. ஒரு சதுரடியின் விலை 700 ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமான இடம் இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம் பாருங்கள். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இருக்குது. வீடு கட்டி குடியேறுவதற்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல்ஸ் லாபம் சம்பாதிக்கவும் அருமையான இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.